மத்தேயு 10:31. ஆதலால் பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். வானத்திலே பறக்குது பார், ஆகாயத்து பறவைகளை பார். விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, பரமபிதா போஷிப்பிக்கிறார். பறவைகட்கும் காட்டுப்பூக்கும் இத்தனை கரிசனை என்றால் உனக்கும் எனக்கும் பரமபிதா காட்டும் அன்பு நிச்சயமாமே. வானத்திலே பறக்குது பார், ஆகாயத்து பறவைகளை பார். விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, பரமபிதா போஷிப்பிக்கிறார். பறவைகட்கும் காட்டுப்பூக்கும் இத்தனை கரிசனை என்றால் உனக்கும் எனக்கும் பரமபிதா காட்டும் அன்பு நிச்சயமாமே. நல்ல உணவை கொடுத்தீங்க, உமக்கு நன்றி இயேசுவே. நல்ல உடையை கொடுத்தீங்க, உமக்கு நன்றி இயேசுவே. நல்ல தாய் தகப்பனை சகோதர சகோதரிகளை கொடுத்தீங்க, நன்றி இயேசுவே. நல்ல நண்பர்களை கொடுத்தீங்க, நன்றி இயேசுவே. நல்ல உற்றார் உறவினர் சுற்றத்தாரை கொடுத்தீங்க, நன்றி இயேசுவே. உதவும் கரங்களை கொடுத்தீங்க, நன்றி இயேசுவே. விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்க ஆட்களை கொடுத்தீங்க, நன்றி இயேசுவே. சபிக்காத ஆட்களை கொடுத்தீங்க, நன்றி இயேசுவே. தீமையான மனிதர்கள் வரவிடாமல் பாதுகாத்தீங்க, நன்றி இயேசுவே. இயேசுவே இவர்களை மன்னியும், அறியாமல் செய்தார்களேன்றீர். மாறாது உம் இரத்தத்தால் என்னை மன்னித்து மகிழ்ச்சியால் நிரப்புமே. இயேசுவே உமது இரத்தத்தால் என்னை கழுவி இன்றே உம்முடன் வான் வீட்டில் என்னையும் சேருமே. எல்லாருடைய சாபங்களையும் பாவங்களையும் மன்னித்தீங்க, நன்றி இயேசுவே. தீமையை மன்னித்தீங்க, நன்றி இயேசுவே. கண்ணீரான வார்த்தைகளை மன்னித்தீங்க, நன்றி இயேசுவே. சாபமான ஜெபங்களை நீக்கினீங்க, உமக்கு நன்றி இயேசுவே. வேதனையான காணிக்கைகளை அப்புறப்படுத்தினீங்க, உமக்கு நன்றி இயேசுவே. சத்துருக்களை சரி கட்டி விலக்கினீங்க, நன்றி இயேசுவே. சிறு பிள்ளையை போல மாற்றினீங்க, நன்றி இயேசுவே. இயேசுக்கே கனமும் மகிமையும் உண்டாகட்டும். இயேசு நிரப்பட்டும்.